G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். parasakthi கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் மியூட் செய்யப்பட்டு இருபத்தஞ்சு கட் கொடுத்து படம் இறுதி வரைக்கும் வருமா வராதான்ற எதிர்பார்ப்புக்கு இடையில இன்றைக்கு படம் வெளியாகிருக்கு. ஸோ இந்த படம் அறுபதுகளில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி எடுத்திருந்தாலும் இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்களில் இளைஞர்களிடத்தில் வந்து இந்த படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, அதை பற்றி விரிவாக பேச நம்மளுடைய ஐபிசி தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலான் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
parasakthi பார்த்துட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு படம்?
படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய பேக்ரவுண்டில் எழுதப்பட்ட ஒரு கதை. இது வந்து முழுக்க முழுக்க உண்மை கதை கிடையாது. அந்த காலகட்டத்தை அந்த காலகட்டத்தினுடைய பின்னணியில் வந்து இவங்க ஒரு கதை வந்து எழுதியிருக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களினுடைய வாழ்க்கையை பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் நடந்த உண்மையாகவே நடந்த விஷயங்கள் வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல வந்து parasakthi படத்தை பற்றின ரிவ்யூ கிடையாது இந்த வீடியோ. parasakthi படம் என்ன அரசியல் பேசுது, அந்த அரசியல் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையா அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மொழி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாடு வந்து போராடிக்கிட்டே இருக்குது. அந்த போராட்டங்களில் ரொம்ப காத்திரமான போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த போராட்டம் முழுமையாக முடிஞ்சது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இருமொழி கொள்கை தான் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறை அந்த மசோதா நிறைவேறினதுக்கு பிறகு தான் அந்த போராட்டம் வந்து முழுமையாக முடிவடைஞ்சது. ஸோ இது வந்து அது வரைக்கும் வருது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட மசோதா தான் வந்து படத்தினுடைய கடைசி காட்சியாக இருக்குது. அதில் தான் அந்த அது வரைக்கும் இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆழ்வான அந்த டைலாக் வந்து அந்த இடத்துல தான் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்த விஷயங்கள் வந்து இது இதாக இருக்குது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது குடியரசு தினத்தில் இருந்து ஹிந்தி ஹிந்தி மட்டும்தான் வந்து ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அமலுக்கு வர வரப்போகுது அப்படிங்கிறது வந்து முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதை முன் வச்சு பல போராட்டங்கள் அதற்கு முன்னாடியே வந்து தொடங்கிருச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு எப்படி தயாரானது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இதில் இருக்குது. அந்த போராட்டத்தில் வந்து பல ஊர்களில் போராட்டம் நடந்தது. மதுரையில் நடந்தது, பொள்ளாச்சியில் நடந்தது, சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழகம், இந்த எல்லா விஷயங்களுமே வந்து இங்கே காட்சிகளாக இருக்குது. நீங்கள் முதல்ல வந்து ஒரு இந்த போராட்டம் கலவரமாக மாறினது ஒரு இடத்துல எங்கே அப்படின்னா மதுரையில் வடக்கு மாசி வீதியில் இருந்த காங்கிரஸ் அலுவலகத்துக்கு வந்து தீ வைக்கப்பட்டது. அங்கே நடந்த ஒரு போராட்டத்தில் மாணவர்களுடைய ஊர்வலத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தொழிற்சங்கத்தினர் வந்து மாணவர்கள் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த இடம் வந்து கலவரமாக மாறி தான் இந்த போராட்டம் வந்து கலவரம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது. அது வந்து படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி கருப்பு கொடிகள் காட்டுவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டு கருப்பு கொடிகளை கிடைக்க விடாமல் பண்ணப்போ கார்பன் ஷீட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம எழுதணும்னா கீழே பின்னாடி இது பண்ணுறதுக்கான கார்பன் ஷீட்ஸ், அந்த கார்பன் ஷீட்ஸை பயன்படுத்தி மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இது நடந்திருக்கு. அதுவும் வந்து இந்த படத்தில் வந்து காட்சியாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான போராட்டம் அப்படிங்கிறது வந்து சிவகங்கையில் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்தின ஊர்வலத்தில் மாணவர் ராஜேந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்ட விஷயம், அதுவுமே வந்து இந்த இதில் வந்து atharva கதாபாத்திரம் வந்து ராஜேந்திரனுடைய கதாபாத்திரமாக தான் உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த போராட்டம் என்னவா நடந்தது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மாணவர்கள் வந்து ஊர்வலம் நடத்துகிறாங்க. மதுரையில் நடந்த ஒரு விஷயத்தை எதிர்ப்பு தெரிவித்து அதே மாதிரி மொழியை திணிக்கக்கூடாது அப்படிங்கிற இதையும் வலியுறுத்தி மாணவர்கள் ஊர்வலம் நடத்துகிறாங்க. அதில் துப்பாக்கி சூடு நடத்தி தான் வந்து ராஜேந்திரன் வந்து உயிரிழக்கிறார். அந்த விஷயம் வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த போராட்டம் உண்மையிலே அறுபத்தஞ்சில் எப்படி நடந்தது அப்படின்னா, மாணவர்கள் வந்து முதல்ல ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி போராட்டத்துக்கு வந்து திட்டமிடுறாங்க. அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது குடியரசு தினம் அப்படின்றதுனால அப்படிங்கிற விஷயம் வந்து மறுக்கப்படுது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி மாணவர்கள் ஊர்வலம் நடத்துகிறாங்க. ஊர்வலம் வந்து ஒரு கட்டத்திற்கு பிறகு அது கலவரத்தை நோக்கின ஒரு இடமா வந்து நகர்த்தப்படுது. காவல்துறையினுடைய தடியடி தடியடி எதிர்த்து வந்து மாணவர்கள் காவல்துறையினரை தாக்குறது, அதற்கு பிறகு துப்பாக்கி சூடு. நீங்கள் வந்து இதில் காவல்துறையினர் வந்து ரப்பர் குண்டுகளை கூட பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா களைஞ்சு போகிறது களைஞ்சு போக வைக்கிறதுக்கு வந்து அந்த மாதிரியான குண்டுகளை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் உயிரை கொல்றதற்கான குண்டுகளை வந்து அதில் பயன்படுத்தியிருந்தாங்க. அதில் தான் வந்து ராஜேந்திரன் மரணம் அடைஞ்சிருந்தார். அந்த விஷயம் வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி, இல்லை இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி இங்கே இருக்கிற ஒரு இப்போ வரைக்கும் இருக்கிற விமர்சனம், இல்லை ஒட்டுமொத்தமாகவே மொழி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி இப்போ இருக்கிற விஷயம், தமிழ்நாடு மட்டும் இதை எதிர்க்குது அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அறுபதுகள்லையும் சரி, அதற்கு முன்னாடி நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமும் சரி, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சொல்றது வந்து இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தான். அது வந்து ஒரு ஈஸியாக சொல்லணுன்றதுக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டம் சொல்லப்பட்டதே தவிர அது இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமாக தான் எல்லா காலகட்டத்திலும் காலகட்டங்களையுமே இருந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும்தான் போராடுச்சு அப்படின்னு, ஆனால் தமிழ்நாடு மட்டும் போராடலை. தமிழ்நாடு கடந்து பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களும் வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மற்ற மாநில மாணவர் அமைப்புகளும் வந்து அந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த விஷயங்களை வந்து இந்த படம் காட்சிப்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு தாண்டி ஒரு மாநிலங்களை கடந்த ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி போராட்டம் பண்ற மாதிரியான காட்சிகள் வந்து இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த போராட்டம் உண்மையிலே எதற்காக நடந்தது? நீங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து கீழப்பழுவூர் சின்னசாமி வந்து தீக்குளிச்சார். உலகத்திலேயே முதல் முறையா தாய்மொழிக்காக ஒரு போராட்டத்துக்கு தீக்குளிச்சது முதல் நபர் வந்து கீழப்பழுவூர் சின்னசாமி தான். அந்த கதாபாத்திரம் வந்து படத்துல வேற ஒரு பேர்ல வருது. அது கீழப்பழுவூர் சின்னசாமி தீக்குளிச்சது எப்படி நடந்தது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுல இருந்து இந்தி மட்டுமே ஆட்சி மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் அமலுக்கு வரப்போகுதுங்கிறத முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதற்கு பிறகு இதற்கு தொடர்ச்சியாக அங்கே வந்து எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அவர் வந்து திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து சென்னைக்கு வர்றார். ஆஹ் தியாகராய நகர் ரயில் நிலையத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு முதலமைச்சர் பக்தவச்சலத்தை பார்த்து அவர் காலில் விழுந்து அவர் கேட்குறார், இந்த மாதிரி ஒன்று கொண்டு வர போகிறாங்களா, இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க, இங்கே மொழி திணிப்பு நடந்தது அப்படின்னா தமிழர்களுடைய அடையாளம் வந்து இழந்துரும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி அவர் கேட்கிறார். பக்தவச்சலம் வந்து இவரை கைது பண்ணுங்க, அவர் ஒரு வார்த்தை வந்து உண்மையிலேயே சொன்னதாகவும் வரலாறுல பதிவாயிருக்கு, படத்துலையும் அது வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். கைதாகி வெளியில வந்த அவர் திருப்பி வந்து திருச்சிக்கு அவர் சொந்த ஊருக்கு கிளம்பி போயிட்டு சில விஷயங்களை பண்ணிட்டு திருச்சி ரயில் நிலையத்தில் வச்சு தீக்குளிச்சு இறந்து போயிடுறார். அவர் வந்து ஒரு கடிதம், இரண்டு கடிதம், ஒன்று அவர் நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதுறார், அவர் குடும்பத்துக்குன்னு ஒரு கடிதம் எழுதுறார். அவர் நண்பருக்கு எழுதின கடிதத்தில் வந்து தமிழே நீ வாழ வந்து நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு தான் வந்து அவர் அந்த தீக்குளிச்சிருந்தார். இதில் வந்து ஒரு கதாபாத்திரம் வருது. முதலமைச்சர் கிட்ட போய் ஒரு மாணவர் கேட்கிறார், இந்த மாதிரி வந்து ஹிந்தியில் மட்டும்தான் வரும்ன்றாங்க. அவர் வந்து ஒரு யூபிஎஸ்சி எழுத போகிற ஒரு மாணவராக வந்து இந்த படத்தில் வர்றார். ஹிந்தி மட்டும்தான் வரும்ன்றாங்க, நான் ஹிந்தியை கற்றுக்கிட்டு எழுதினாலும் ஹிந்தி கற்றுக்கிட்டவன் வந்து இல்லை நீ இங்கிலீஷில் கூட எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கிலீஷுமே எனக்கு வேற மொழி, நான் என் மொழியில் யோசித்து அதை இங்கிலீஷில் எழுதி அதை நான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக நான் ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதியிருக்கானான்னு பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு டைம் வேணும். ஆனால் ஹிந்தி பேசுகிறவன், ஹிந்தியை தாய்மொழியாக வச்சிருக்கிறவன் ரொம்ப ஈஸியாக அதை எழுதிடுவான். இங்கே வந்து நான் பின்னாடி போயிடுவேன், அவங்களாம் வெற்றி கோட்டு கிட்ட நிற்பாங்க, நாங்கள் பின்னாடியே நிற்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். முதலமைச்சர் பக்தவச்சலம் அப்போ கீழப்பழுவூர் சின்னசாமியை பார்த்து என்ன வார்த்தையை சொன்னாரோ அதே வார்த்தையை இந்த படத்துலையும் வந்து முதலமைச்சர் கதாபாத்திரம் அந்த ஐயா கண்ணு அப்படிங்கிற அந்த மாணவர் கதாபாத்திரத்துக்கிட்ட சொல்கிறதா வந்து வச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு தீக்குளிச்சு இறந்து போகிற மாதிரியான காட்சி அமைப்புகள் இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு லெட்டர் வருது, என்னுடைய ஒரே கனவை வந்து இந்தி திணிப்பு கெடுத்துருச்சு, ஓ இது அதனால வந்து நான் தீக்குளிக்க இறந்து போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கடிதம் வந்து இந்த படத்துலையும் வருது. ஸோ இப்படி வரலாற்றில் நடந்த பல விஷயங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்து இராணுவம் வரவழைக்கப்பட்டது. மாணவர்களினுடைய போராட்டத்தை வந்து காவல்துறையினால் கட்டுப்படுத்தாமல் கட்டுப்படுத்த முடியாமல் இராணுவத்தை வந்து வர வச்சாங்க. அதில் மிக அதிகமான துப்பாக்கி சூடு துப்பாக்கி சூடுல அதிக பேர் இறந்தது வந்து பொள்ளாச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி பன்னெண்டு அந்த தேதியே எக்ஸாக்டாக வந்து படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பொள்ளாச்சியில் தான் வந்து இராணுவ முகாமுக்கு பக்கத்திலேயே துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அதில் ம பொள்ளாச்சியில் மட்டும்தான் இயந்திர துப்பாக்கியில் மெஷின் கன்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ம மக்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு மெஷின் கன்ஸ் யூஸ் பண்ணப்பட்டது பொள்ளாச்சியில் மட்டும்தான். இது ச இந்த குற்றச்சாட்டு சட்டப்பேரவையிலே எழுப்பப்பட்டது அப்போவே. அதை வந்து அரசாங்கம் மறுத்தாங்கன்னு வைங்களேன் ஆப்வியஸாக. அந்த விஷயம் வந்து அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து பொள்ளாச்சியில் தான் நடக்குது. அந்த பொள்ளாச்சி படுகொலைகள் வந்து இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பொள்ளாச்சி படுகொலைகள் வந்து எப்படி நடந்தது அப்படின்றத பேராசிரியர் ஆ ராமசாமி வந்து அவருடைய இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறு புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த படத்தினுடைய டைட்டில் கார்டில் ஒரு பேர் போடுறாங்க. ஸோ அவரும் வந்து இதுக்கு ஸ்கிரிப்ட் ஹெல்ப் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அவருடைய இதில் அடிப்படையாக வச்சு தான் வந்து இது எழுதப்பட்டிருக்கு. அந்த போராட்டம் வந்து அந்த பிப்ரவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தமிழ்நாடு முழுக்க கடையடை போராட்டம் நடந்திருந்தது. பொள்ளாச்சிலையும் இது நடக்குது. மாணவர்கள் ஊர்வலம் போகிறாங்க, போராட்டம் நடக்குது. ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அந்த போராட்டத்தை கலவரமாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை வந்து காவல்துறை பண்ணிச்சு. துப்பாக்கி சூடு நடத்தி இறந்து போனவங்களை கூட வந்து எங்களால் போய் இது பண்ண முடியல. மக்களை ட்ரிகர் பண்ணி அந்த போராட்டத்தை வந்து வேற வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய் மறுபடியும் காவல்துறையினர் வந்து இராணுவத்தை கூப்பிட்டு வந்து அந்த துப்பாக்கி சூடை நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் ராமசாமி வந்து ஒரு எழுதியிருப்பார். அந்த விஷயம் தான் படத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த இந்த படம் வந்து எங்கே முடியுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தோட படம் முடியுது. அந்த தீர்மானத்திற்கும் வந்து ஒரு பேக்ட்ராப் ஒன்று இருக்குது. என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்த பிப்ரவரி பன்னெண்டு இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் அதற்கு பிறகு மார்ச்லேயே வந்து இந்த போராட்டம் முடிஞ்சிருது.
இந்த போராட்டத்தை முதல் முதல்ல அறிவிச்சது வந்து திமுக தான் அறிவிக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சை வந்து நம்ம கருப்பு தினமாக கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து திமுக இது பண்ணுறாங்க. ஆனால் இந்த போராட்டத்திற்கு முந்தைய கா முன்னாடியே திமுகவினுடைய எல்லா முன்னணி தலைவர்களுமே வந்து கைது செய்யப்படுறாங்க. இதில் வந்து அண்ணா, கலைஞர் ரெண்டு பேரும் கைது செய்யப்படுற காட்சிகளே வந்து படத்தில் இருக்குது. இந்த படத்தில் வந்து அண்ணா வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கைது செய்யப்படுவார். கலைஞர் வந்து அவர் பத்திரிகை ஆஃபீஸில் இருக்கும்போது வந்து கைது செய்யப்படுவார். அதில் வந்து jayam ravi கேரக்டர் வந்து அதில் ஒன்று சொல்லுவார், இந்த அரெஸ்ட் வந்து எங்கேயும் ரிஜிஸ்டர் ஆக வேணாம், இடத்த மாற்றிக்கிட்டே இருங்க, ஒரு நாலு நாள் கழித்து வந்து ஒரு பாளையங்கோட்டை ஜெயிலில் போய் அடைச்சிருங்க. அந்த அறுபத்தி மூணு டு அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த போராட்டத்தில் பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் ஒரே ஒருத்தரை மட்டும்தான் போராட்டத்தை தூண்டுனாருன்னு சொல்லிட்டு வந்து அரசு கைது கைது பண்ணுச்சு. அப்படி கைது செய்யப்பட்டவர் வந்து கலைஞர் கருணாநிதி. அவர் தான் வந்து இந்த போராட்டத்தை தூண்டி விட்டார் அப்படின்ற அடிப்படையில் தான் அவரை கைது பண்ணி வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து அவர் மேலே பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முதல் நபருமே அவர் தான். அந்த சம்பவம் வந்து அப்போ தான் நடந்தது. அந்த விஷயத்தில் அந்த அப்போ கைது பண்ணி ஒரு பாளையங்கோட்டை சிறையில் இருந்தப்போ தான் அண்ணா வந்து இந்த சிறை திமுகவினர் வந்து யாத்திரை போக வேண்டிய புண்ணியத்தலம் அப்படின்னு பேசுனது வந்து அந்த இடத்துல தான் பேசினார். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து படத்தில் வருது. இந்த அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு போராட்டத்திற்கு முன்னாடியே திமுகவினர் முற்றிலுமாக முழுமையாக கைது செய்யப்படுறாங்க. திமுகவினுடைய முன்னணி தலைவர் எல்லாருமே கைது செய்யப்படுறாங்க. மாணவர்கள் அதுக்கு பிறகுதான் வந்து இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. இந்த போராட்டம் வந்து வன்முறையாக மாறுது, கலவரமாக மாறுது. ஒரு கட்டத்துக்கு மேலே மாணவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படும். ஒரு ஒரு தலைமுறையினுடைய எதிர்காலமே வந்து கேள்விக்குறி ஆனப்போ தான் அண்ணா வந்து இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னு மாணவர்களை சொல்கிறார். அதுக்கு வந்து மாணவர்கள் தரப்புல இருந்து அண்ணாவுக்கு எதிர்ப்பு வந்தது. அதனால் வரைக்கும் யாருடைய குரலுக்கு கேட்டு மாணவர்கள் போராட்டத்துக்கு போனாங்களோ அந்த அண்ணா மேலே வந்து மாணவர்கள் வந்து இப்போ கோவப்பட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய கல்வியை பாருங்கள், இந்த போராட்டத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், இன்னும் ஒரு இந்த போராட்டம் இன்னும் தொடர்ந்தது அப்படின்னா ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இங்கே மொழி திணிப்பு நடந்ததுன்னா அதை எதிர்க்கக்கூட ஆள் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து போராட்ட உத்தியை மாத்துறார். மாணவர்களை வந்து போராட்டத்துல இருந்து மாணவர்கள் போராட்டத்தை வந்து கைவிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நடக்குது. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து பெரிய அளவில் அந்த ஆட்சி மாற்றத்துக்கு வந்து உதவுச்சு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெரிய அளவில் காரணமாக இருந்தது. அதற்கு பிறகும் இந்த மும்மொழி கொள்கை மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அண்ணா முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு மாணவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வந்து மாணவர்கள் எல்லாம் கூடி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து கொளுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அண்ணாவுக்கு வருது. மாணவர்கள் அங்கே திரண்டு இருந்தது அதுக்காக தான். எதுக்காகனா மறுபடியும் வந்து மும்மொழி கொள்கை மாதிரியான ஒரு விஷயம் வந்து பேசுபொருளாகுது அப்படிங்கும்போது தான் அண்ணா வந்து கலைஞரை வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அனுப்பி மாணவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களை சமாதானப்படுத்துறார். அதற்கு பிறகு அன்னைக்கு இருந்த சட்டத்துறை அமைச்சர் சே மாதவன் வீட்டில் நாலு நாட்கள் வந்து தொடர்ச்சியாக மாணவர் பிரதிநிதிகளோட அண்ணா பேச்சுவார்த்தை நடத்துறார். அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் தான் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கைக்கு இடம் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாத்துலேயுமே வந்து இனிமேல் இருமொழி கொள்கை தான், ஆங்கிலமும் தமிழும் மட்டும்தான் வந்து இங்கே இருக்கும் அப்படிங்கிற ஒரு சட்ட மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வந்து நிறைவேறுது. அதோட தான் வந்து அந்த போராட்டம் முடியுது. அந்த அறுபத்தி மூணில் தொடங்கின போராட்டம் அப்படிங்கிறது முடிஞ்சது வந்து அப்போ தான் முடிஞ்சது. இந்த படமும் வந்து அதோட தான் வந்து முடியுது. சினிமாட்டிக்கலாக பார்க்கும்போது, ஸ்கிரிப்ட் வைஸாக பார்க்கும்போது சில விஷயங்கள் இருந்தாலும் ஒரு வரலாறை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த வகையில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாக தான் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாறு பெரிய அளவில் திரைப்படங்களில் வந்து நம்ம எடுக்கல அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு.
பட் சென்சாரில் நிறைய அண்ணாவினோட கூற்றுகள் வந்து நிறையா வந்து கட் செய்யப்பட்டிருக்கு, மியூட் செய்யப்பட்டிருக்கு, அதை டைலாக்ஸ் மாற்றிருக்காங்கன்றலாம் செய்திகளை வந்துச்சு.
ஆமாம், தீ பரவட்டும் அப்படிங்கிறத வந்து நீதி பரவட்டும்னு மாற்றிருக்காங்க. ஹிந்தியை பற்றின விஷயங்கள் வந்து மாற்றிருக்கு. அந்த ஹிந்தி என்னுடைய க ஒரே கனவை ஹிந்தி அழிச்சிருச்சு அப்படின்றதா வந்து முதல்ல அந்த மாணவனுடைய கடிதமாக வந்து இருந்திருக்கு. அந்த ஹிந்தி திணிப்பை அழிச்சிருச்சுன்னு அப்படின்னு மாற்றிருக்காங்க. இன்னொரு கேரக்டர் வந்து ஹிந்தியை பற்றி வேற ஏதாவது ஒரு பேசுறது வந்து முழுவதுமாக மியூட் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணு அந்த சட்ட மசோதா நிறைவேற்றினதுக்கு பிறகு அண்ணா சட்டப்பேரவையில் வந்து பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து படத்தில் அந்த இதுவாக இருந்திருக்கு. என்னை நீக்கிவிட்டு வேறு யாரும் இங்கே வந்து உட்கார்ந்து நான் கொண்டு வந்ததை மாற்ற நினைத்தால் இதை மாற்றினால் என்னாகும் என்ற அச்சமும் கூடவே வரும். அந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறான் என்ற அர்த்தம் அப்படின்னு. ஆனால் இது வந்து அண்ணா சட்டப்பேரவையில் பேசல. அண்ணா அந்த சட்டப்பேரவையில் அன்னைக்கு பேசினது என்ன அப்படின்னா, இந்த சட்ட மசோதா நிறைவேறினதற்கு பிறகு என்னால் முடிந்ததை நான் செய்தேன், டெல்லி இனி தன்னால் ஆனதை பார்த்துக் கொள்ளட்டும் அப்படின்னு தான் சட்டப்பேரவையில் பேசினார். இந்த வச இந்த வாசகம் வந்து அண்ணா பேசினது ஆட்சிக்கு வந்து ஓராண்டுக்கு பிறகு ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகிறார். ஆட்சிக்கு வந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான விஷயங்களை செய்திருக்கிறோம். தாய் தமிழ்நாட்டிற்கு தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி இருக்கிறோம். சுயமரியாதை திருமணங்களுக்கு வந்து சட்ட அங்கீகாரம் கொடுத்துருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து ஹிந்திக்கு இடம் இல்லை, இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதை மாற்று இதை வந்து உங்களால் என்னைய வந்து இந்த பதவியிலேருந்து உங்களால் தூக்க முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், தூக்க முடியும். அப்படி நீங்கள் தூக்கி எனக்கு பதிலாக வேறு யார் ஒருத்தர் வந்தாலும் இதை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இதை மாற்றினா மக்களுக்கு கோபம் வரும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு வரும். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் உங்கள் அண்ணாதுரை தான் ஆளுகிறான் அர்த்தம் தான் அண்ணா சொன்னார். ஸோ அது சட்டப்பேரவையில் நடந்ததில்லை ஹிஸ்டாரிக்கலாக பார்க்கும்போது. பட் இவங்க வந்து ஒரு இதுக்காக அதை சட்டப்பேரவையில் வச்சிருக்கிறாங்க, அது வந்து சென்சாரில் நீக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக இந்த திரைப்படம் பார்த்த இக்கால இளைஞர்களுக்கு வந்து இதோட பேக்ட்ராப்பில்
இல்லை, இது ஏன் வந்து முக்கியத்துவம் அப்படின்றதையும் வந்து சொல்லிடுறேன். இப்போ சமீபத்தில் வங்கதேசத்தில் வந்து ஒரு போராட்டம் நடந்தது. அது வந்து அந்த அரசுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் அந்த போராட்ட வடிவம் எப்படி இருந்ததுன்னா, வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதற்கு காரணமே வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான். அதுவுமே வந்து இப்போ வங்கதேசத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து அந்த போராட்டம் ஏன் வந்து ஒத்து போகும் அப்படின்னா, வங்கதேசம் வந்து ஏன் பிரிஞ்சது, முதல் அவங்க வந்து அது ஈஸ்ட் பாகிஸ்தானாக தான் இருந்தது. ஏன் வந்து அவங்க பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சாங்கன்னா, இனிமே வந்து இங்கே உருது தான் முக்கியமான மொழியாக இருக்கும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக தங்களுடைய வங்க மொழி இங்கே பின்னுக்கு தள்ளப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே வந்ததுனால தான் அது போராட்டம் வந்தது. அந்த போராட்டம் தான் அதற்கு பிறகு வந்து தனிநாட்டுக்கான போராட்டமாக மாறிச்சு. ஸோ அப்படி அந்த நாட்டை உருவாக்குன அந்த போராட்டமே வந்து அங்கே கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. ஷேக் முஜிபுர் ரஹ்மானினுடைய சிலைகளை வந்து போராட்டக்காரர்கள் வந்து இடிச்சதை, தீ வச்சு எரிச்சதா வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ தமிழ்நாட்டுக்குமே வந்து இந்த இருமொழி கொள்கையினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடைமுறைக்கு வந்து அந்த இருமொழி கொள்கையினால தமிழ்நாடுக்கு கிடைச்ச நல்ல தமிழ்நாடு நடந்த நல்லது வந்து ரொம்பவே அதிகம். ஸோ இப்படியான ஒரு விஷயம் வந்து ஒரு அறுபது ஆண்டுகள் வந்து ஆக போகுது இருமொழி கொள்கை நடைமுறைக்கு வந்து. அந்த போராட்டம் வந்து எப்படி நடந்தது அப்படின்றது வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லப்படணும். அப்படி சொல்லாமல் இருக்கிறது வந்து நல்லதில்லை. அப்படி சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா வங்கதேசத்தில் வந்து இன்னைக்கு அந்த சுதந்திர போராட்டத்திற்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி ஒன்று வந்து இங்கே மொழி திணிப்பிற்கு எதிரான போராட்டத்துக்கும் வந்து நடக்கலாம். இங்கே வந்து எந்த காலகட்டத்திலையும் தமிழ்நாடு ஒரு மொழி எதிர்த்தது கிடையாது. இது ஒரு மொழி திணிப்பை தான் தொடர்ச்சியாக வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்குது. ஒரு மொழி இன்னொரு மொழி பேசுகிற நிலப்பரப்பின் மேலே வந்து திணிக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து அது மொழியாக மட்டுமே திணிக்கப்படாது, அந்த கலாச்சாரம் அங்கே திணிக்கப்படும். ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கிற இந்த நிலத்திற்கு சொந்தமான மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த நிலத்தில் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக்கப்பட்டு அந்த இன்னொரு மொழி வந்து இங்கே முன்னிலைப்படுத்தப்படும். உலகத்தில் நடந்த ஒரு மொழி திணிப்பிற்கு எதிரான எல்லா போராட்டங்களினுடைய பேக்ட்ராப்புமே வந்து இதுதான், அதனுடைய அடிநாதம் வந்து இதுதான். பல மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் வந்து இங்கே நடந்திருக்கு. ஈவன் ஈழத்தில் சிங்களர்களுக்கு எதிராக நடந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த விடுதலை போராட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழுக்கு பதிலாக சிங்களம் திணிக்கப்பட்டதை எதிர்த்து தந்தை செல்வா தலைமையில் தொடங்கின போராட்டம் தான் வந்து பின்னால் வந்து விடுதலைக்கான போராட்டமாக வந்து பரிணமிச்சது. ஸோ இந்த மொழியை வந்து திணிக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னொரு ஒருத்தரினுடைய அடையாள அடையாளத்தை வந்து பின்னுக்கு தள்ளுற ஒரு முயற்சி. ஸோ அந்த மொழி போராட்டத்தினுடைய முக்கியத்துவம் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல முயற்சியாக தான் வந்து இதை பார்க்க வேண்டியது.
கண்டிப்பாக திரைப்படம் பார்த்தவர்களுக்கும் பார்க்காதவர்களுக்கும் நீங்கள் சொல்கிறக்கூடிய அந்த வரலாற்று தகவல்கள் அவங்களால கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நேரம் வரைக்கும் நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.